வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது SRI BALAJI Academy Kandasamy. TNTET SGT முக்கிய பகுதிகள் அப்படின்றது நம்ம வீடியோவை போட்டுட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது வந்து தமிழ்ல வந்துட்டு இந்த ஏரியால கேள்விகள் வந்துட்டு இருக்கு. Very very important area. அதே சமயத்துல அடுத்தடுத்த சப்ஜெக்டும் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். இப்ப பாருங்க, முதல்ல நம்ம பார்க்கக்கூடியது சொல் அப்படிங்கிற பகுதியில். ஏற்கனவே தமிழ் இலக்கணத்துல எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி அப்படின்னு ஐவகை இலக்கணங்கள் நமக்கு இருக்கும். அதுல எழுத்துங்கிற ஏரியா நிறைய பார்த்திருப்போம். இந்த சொல் அப்படிங்கிறதுக்குள்ள வேறு பெயர்கள் இருக்கு. மொழினாலும் சொல்தான், பதம்னாலும் சொல்தான், அதே மாதிரி கிளவினாலும் சொல்லுதான். அதாவது கிளவினா அரசு உயர்நிலை பள்ளிக்கு போறலாம். மொழி அதுல வந்து இத்தனை வகை இருக்கு. என்னென்ன? தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. சரி, கனிமொழி, தேன்மொழி எல்லாம் நம்ம சினிமாவில காமெடிகள் நிறைய பார்த்திருப்போம். ரைட். இப்ப இங்க அந்த நடுவில் இன்னொன்னு சொன்ன பாருங்க, பதம்னு சொல்லிட்டு. பதம் அப்படின்னா சொல் என்று வேறு பொருளும் உண்டு. ஆனா அதுக்கு என்ன சொல்ல வரோம்னா, பகுப்பதம் பகாப்பதம் இருக்கு. அதுல பகுப்பத உறுப்பிலக்கணங்கள் எத்தனை அப்படிங்கிறது போன மாதிரி எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின்ஸ். அதை நம்ம தனியா ஒரு டைம் பார்த்தலாம். இன்னைக்கு இதுக்குள்ள என்ன இருக்கு, இதுல இன்னும் வேற என்ன நான் படிக்க போறோம் அப்படின்னா, இந்த ஏரியாவில கேள்விகள் எடுக்கிறாங்க. சொல் அப்படிங்கிறது நம்ம இது ஒரு பொது வரியா நம்ம பார்த்தாலும் கூட புக்குல வந்து இது தொழில் பெயருக்குள்ள இதை கொடுத்துருக்காங்க. என்ன? முதல்நிலை தெரிந்த பெயர், தெரிந்த தொழில் பெயர், முதல்நிலை தொழில் பெயர், எதிர்மறை தொழில் பெயர். இதுல இருக்கக்கூடிய டெபினிஷன்ல இருந்து கேள்விகள் வருது. சரிங்களா? இதனுடைய வரையறையிலிருந்து கேள்விகள் வருது. ஸோ இதை வச்சு நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ரைட். இப்ப இங்க பார்க்கக்கூடியது ஃபர்ஸ்ட் வந்து மூவகை மொழி, தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி அப்படின்னா என்னங்கிறது ஒரு ஃபார்மாலிட்டியா பார்த்துட்டு போயிடலாம். அதுக்கு முன்னாடி இந்த இதுல கூட ஒரு டைம் கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னன்னா, நன்னூலில் இருந்து வரக்கூடிய ஒரு மொழி ஒரு பொருள் அனவாம், தொடர்மொழி பல பொருள் என போது இருமையும் ஏற்பன அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதை என்ன சொல்றது, நன்னூலுடைய வரிகளை சொல்லியிருப்பாங்க. சோ இந்த வரிகளை மனப்பாடம் பண்ணிக்காங்க, கண்டிப்பா எக்ஸாம்ல கேட்பாங்க. ஒரு மொழி ஒரு பொருள் அனவாம், தொடர்மொழி பல பொருள் அன போது இருமையும் ஏற்பன அப்படிங்கிறது நன்னூலுடைய வரிகள். சரி, இப்போ தனி மொழி அப்படிங்கிறதுல என்ன, இது எதை பத்தி சொல்ல வராங்க அப்படின்னா, ஒரு சொல் தனித்து நின்று, ஒரு சொல் வந்து தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி. இதுதான் என்னுடைய டெபினிஷன். இதுல இந்த மாதிரி கேள்வி கேட்டுறாங்க. சரி, அது என்ன எக்ஸாம்பிள் நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு சொல் தனித்து நின்று, கண் இப்படி இருக்குன்னா இது ஒரு சொல், இதுக்கு மீனிங் வந்து பாத்தீங்கன்னா ஐஸ், கண்களை சொல்லுது. இப்படியாக ஒரு பொருள் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தனியாக வந்து அதாவது ஒரு சொல் அப்படின்னு சொல்லி சொல்றோம். தனித்து நின்று பொருள் தருவது தனிமொழி அப்படின்னு சொல்றோம். தொடர்மொழி இந்த மாதிரி பல சொற்கள் ஒன்னாக தொடர்ந்து வருது, அவ்வளவுதான், சிம்பிள், வேற ஒன்றும் கிடையாது. இப்போ தொடர்மொழிக்கு ஒரு டெபினிஷன் இருக்கும், அதை மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழி அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட, நம்ம என்ன சொல்லிடுவோம், பல வார்த்தைகள் ஒன்னா சேர்ந்து வந்து அது தொடர்மொழி சார் முடிச்சிருவோம். ஆனா அங்க டெபினிஷன் எக்ஸாம்ல கேட்கறது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள். இது எங்கே இருந்து வந்தது? நாம தான் நிறைய படிச்சுக்கோம், நிறைய வார்த்தைகள் வந்து அது தொடர்மொழி சார் சொல்லியிருக்க, நம்மளும் படிச்சிருக்கோம். பட் ஆனா கேள்வி என்ன எடுத்துக்கிறாங்கன்னா, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வருவது அப்படிங்கும்போது நமக்கு குழம்பி வரும். ஸோ இதை வந்து மனப்பாடம் பண்ணிட்டு இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இதை கொண்டு போங்க. ரைட், இங்க என்ன இதுக்கு எக்ஸாம்பிள் சொல்றோம் அப்படின்னா, கண்ணன் வந்தான், மலர் வீட்டுக்கு சென்றால், இப்படி அடுத்து 2-3 வார்த்தைகள் வந்தால் இது தொடர்மொழி. That's it, அவ்வளவுதான் இதுல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். பொது மொழி, இது எக்ஸாம்ல ஒரு ரொம்ப முன்னால கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேள்வி வந்துட்டு இருந்தது. என்னன்னா, ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அதே சொல் பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாய் அமைகிறது. பாருங்க, இந்த இடத்துல தனிமொழி அது ஒரு மீனிங் இருக்கும், அதுவே பிரிஞ்சது அப்படின்னு வச்சுக்கோங்க, அது வேற ஒரு பொருள் தரும். இப்போ ஒண்ணும் கிடையாது. அந்த மான் எக்ஸாம்பிள் நம்ம சொல்றோம், இது அடிக்கடி ஏற்கனவே கேட்டதுதான், கேள்விப்பட்டதுதான். அந்த மான் இது ஒன்னா சேர்த்தணும் அப்படின்னா இதுக்கு பொருள் என்ன, இது ஒரு தீவை குறிக்கிறது இல்லைங்களா? அந்தமான் நிக்கோபார் தீவுகளை குறிக்குது. இதையே பிரிக்கிறாங்க, அந்த கூட்டல் மான், அதோ அந்த மானை குறிப்பது. சரிங்களா? சோ இவ்வாறாக தனித்து நின்றால் ஒரு பொருளையும் பிரிந்து நின்றால் ஒரு பொருள், இது பொதுமொழி. சரிங்களா? சோ இதுக்கு ஒரு டெபினிஷன் என்ன, ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லு பிரிந்து நின்று வேறு பொருளையும் தந்து தனி மொழிக்கும் தொடர் மொழிக்கும் பொதுவாய் அமைவது பொதுமொழி. சரிங்களா? சோ இந்த டெபினிஷன் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. அதோட மீனிங் என்னங்கிறத நீங்க புரிஞ்சுக்கோங்க. இதுக்கு வந்து எக்ஸாம் கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்லயே வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது 8 8 அப்படிங்கிறத எழுதிரும் பாருங்களேன், ஏ 8, இது வந்து ஒரு எண்ணை குறிக்கும், இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இதுல சொல்லப்படுறது என்னன்னா எல் கூட்டல் தூ, இதை பிரிச்சோம் அப்படின்னா இப்படிதான் வரும். எல் கூட்டல் தூ, எல் தூ என்றால் ஓரெழுத்து ஒரு மொழியில் வந்து உண் அப்படின்றது பொருள், உண்க. அப்போ எல்லை உண்க, புரியுங்களா? எள் எள்ளு மிட்டாய் சாப்பிடுங்க, இந்த மாதிரி சொல்றாங்க. எல்லை உண்க அப்படிங்கிற ஒரு பொருளையும் ஒரு எண்ணையும் குறிப்பது. That's it. வேங்கை, இப்ப இந்த இடத்துல பாருங்க, நான் இதை அழைச்சிக்கிறேன். வேங்கை, வேங்கைங்கிறது ஒரு வகையான மரம். வேங்கை மரத்துல வந்து இந்த இது செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வேங்கை இது ஒரு வகையான மரம். இதுவே வேம் குட்டல் கை, வே வே இம் குட்டல் கை, வேகின்ற கை அப்படின்ற இன்னொரு பொருள் இருக்கு, வேகின்ற கை. சரிங்களா? சோ இப்படியாக இரு பொருள்களுக்கு பொதுவாக அமையறதுனால பொதுமொழியாகவும் சொல்லப்படுது. ரைட், இதுல இருக்கிறது இவ்வளவுதான் இருக்கு. இதை மட்டும் இந்த எக்ஸாம்ல மட்டும் மனப்பாடம் பண்ணிக்காங்க, கண்டிப்பாக நமக்கு எக்ஸாம் என்ன சொல்றது இதுல கேட்பாங்க. ரைட், இப்ப என்ன சொல்ல போறோம்னா அடுத்த டைட்டில் தொழிற்பெயர், ஒரு செயல் ஒரு வினை. ஒரு செயலை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழிற்பெயர். இதான் டெபினிஷன். எதைன்னா எண், இடம், காலம், பால். பால் ஆண்பால் பெண்பால் சொல்றாங்க. அது எண் தன்மை முன்னிலை, இந்த மாதிரி இடம், இடம் தான் தன்மை முன்னிலை. சரிங்களா? சோ எண், இடம், காலம், பால், அதாவது ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ இன்டைரக்டாவோ வெளிப்படையாகவோ ஓப்பனாகவோ உணர்த்தாமல் வர்றது தொழில் பெயர். இந்த டெபினிஷன் மனப்பாடம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? தொழில் ஒரு ஆக்டிவேஷன், ஒரு செயல், that's it. அதான் என்ன சொல்றது, ஈதல், நடத்தல். நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம் ஷார்ட்கட்ட தொழில் பெயருக்கு, அதாவது அல், தல், அம், ஐ, கை இப்படிலாம் வந்து அது தொழில் பெயர் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். சோ அதுக்குள்ள இருக்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். இது வந்து நமக்கு இந்த டைம் புக்ல கிளியரா கொடுத்துருக்காங்க. இதை நம்ம எக்ஸாம்ல இது வந்திருக்கு. ஃபர்ஸ்டா பார்க்க போறது விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். விகுதி என்ன? கடைசியா வராது, அது வினையடியுடன் விகுதி சேர்றதுனால. வினையடினா இது இப்ப நடத்தல் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நடத்தல் அல் தல் அம் ஐ கை இப்படி வருதுன்னா நம்ம தொழிற்பெயர்னு சொல்றோம். சோ இந்த இடத்துல என்ன சொல்ல போறோம்னா நட அப்படிங்கிறது வினையடி. ஏன்னா டெபினிஷன் வந்து நம்ம மனப்பாடம் பண்ணும்போது இதுதான், வினையடியுடன் விகுதி சேர்றதால உருவாகிற தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர். வினையடி, இப்போ வினையடின்றது இது எது, இங்க வரக்கூடிய நடன்னு சொல்ற பாருங்க, இது வினையடி. அப்போ தல் அப்படிங்கிறது விகுதி, தல் அப்படிங்கிறது விடுதி, விகுதின்னு சொல்றோம். சோ இந்த மாதிரி நடத்தல், நட கூட்டல் தல், இதை நடத்தல் நம்ம படிக்கும் பொழுது என்ன ஆகுனா இது தொழிற்பெயர். நடத்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர், இது நட அப்படிங்கிறது மட்டும் வினையடி, தல் அப்படிங்கிறது விகுதி. இந்த பேர்களை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சிட்டாலே அந்த டெபினிஷன் ஈஸியா மேல செட் ஆயிடும். அப்போ வினையடியுடன் விகுதி சேர்றதுல உருவாகக்கூடிய தொழிற்பெயர் விகுதி பெற்ற தொழிற்பெயர், அவ்வளவுதான். இதுக்கு எக்ஸாம்பிள் நடத்தல். அதே மாதிரி வாழ்க்கை, வாழ் கூட்டல் கை, வாழ் இந்தலா வா இல் இக்கு கை. சோ இதை நம்ம பிரிக்கும் பொழுது என்ன ஆயிடும், நமக்கு இந்த இக்கு வராது இல்லைங்களா? அப்ப இந்த இடத்துல என்ன பண்றோம், வாழ் கூட்டல் கை, இதுல வினையடிங்கிறது இது, அப்போ விகுதிங்கிறது இது, புரியுங்களா? அப்ப ரெண்டும் ஒன்னா சேர்ந்து வந்தா அதான் தொழிற்பெயர். ஓகேங்களா? சோ இதுல ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். ஒரே வினையடி, இப்ப நட அப்படிங்கிற ஒரு வினையடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது பல விகுதிகள், விகுதிகள்ல நான் சொல்லியிருக்கேன் கடைசியா வர்றது ஒரு வினையடி. இப்ப இதுக்கு வந்து நட, இது வந்து ஒரு வினையடி, இதுக்கு வந்து என்ன சொல்றேன்னா பல வினையடிகள். ஐ சேர்ந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ஐ இது ஒரு விகுதி. அப்ப இங்க என்ன பண்றோம், நடை. பாருங்களா, ஒரே வினையடி தான், கூடவே தல் சேர்த்துன்னு வச்சுக்கோங்களேன். இதை நம்ம ஏற்கனவே அங்க எக்ஸாம்பிள் பார்த்துப்போம். தல் இது வந்து என்ன சொல்றோம், நடத்தல். அப்ப நட வினையடி. சோ ஒரே வினையடி பல விகுதிகளை ஏற்கும், இது ஒரு பாயிண்ட். இதை வந்து மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சோ நடத்தல் இப்படியாக மாறும். சோ இதுல என்ன சொல்ல வரேன்னா, இப்படி சில என்ன சொல்றது எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதுல இருந்து கொஸ்டினே வருது. நெக்ஸ்ட் பாருங்க, எதிர்மறை தொழிற்பெயர்கள். எதிர்மறை தொழிற்பெயர்னா எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழில். இப்ப நடத்தல் இருக்குன்னா நடவாமை. நம்ம எப்பவுமே போய் இதை செய் படின்னு சொல்றோம், நம்ம படிக்கிறோமா? கிடையாது. படிக்காம இதெல்லாம் வந்து எதிர்மறை பொருள் வரக்கூடியதுதான், சரிங்களா? நீங்க படிங்க, டெட்டுக்கு பாஸ் பண்ணிடலாம், வாய்ப்பு இல்லை ராஜா, வேற ஏதாவது சொல்லுங்க, சொல்றோம் இல்ல. சோ இது எதிர்மறை பொருள் வருவது. சோ இதனால என்ன சொல்றேன்னா ஒரு செயல் வந்து எதிர்மறையில் வருவது, that's it. எவ்வளவு இதுல வேற ஒன்றும் கிடையாது. நடவாமை, கொல்லாமை இப்படியாவது சொல்லலாம். நெக்ஸ்ட் பாருங்க, முதல்நிலை தொழிற்பெயர். இதுல இருந்தா நமக்கு எக்ஸாம்ல கேள்வி வந்திருந்தது. முதல்நிலை தொழிற்பெயர் விகுதி இல்லாம, அதாவது விகுதி பெறாமல் வினைப்பகுதியே, அந்த வினையடி வருது பாருங்க, அந்த வினைப்பகுதியே தொழிற்பெயர் ஆகிறது முதல்நிலை தொழிற்பெயர். எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்களேன். இப்போ தட்டு இருக்கு, அதை வந்து வினை அடி. இதுல வந்து பாத்தீங்கன்னா விகுதின்னு நம்ம சொல்லும் பொழுது தல் இதெல்லாம் வரும். இப்போ தட்டு, சரிங்களா? தட்டு. அதே மாதிரி உரை, உரை. அதே மாதிரி அடி. இதுல என்ன சொல்றோம்? ஃபைனலா வந்து பிளஸ் தல் சேர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், தட்டுதல் ஆகுமா? பாருங்க, இதோட மீனிங் என்ன? தட்டுதல். இதே உரை, உரைத்தல். சரிங்களா? சோ உரைத்தல், அடி, அடித்தல் சொல்லலாங்களா? சோ அப்படின்னு பொருள்படக்கூடியது இதை வந்து முதல்நிலை தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? முதல்நிலை பொருள், அந்த பொருள்ல வருது. அப்ப இங்க என்ன தட்டு, உரை, அடியெல்லாம் என்ன சொல்லுவோம்? நமக்கு அந்த முதல்நிலை தொழிற்பெயருக்கு வரக்கூடிய ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம சொல்றோம். அப்போ முதல்நிலை திரிந்த, வேற ஒரு பக்கமாக திரிந்த அப்படின்னா விகுதி இல்லாம முதல்நிலை மட்டும் திரிந்து வரும் தொழிற்பெயர் வந்து முதலை திரிந்த பெயர். இப்ப பாருங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். பேரு, பேரு. சரிங்களா? இப்போ பேரு, கெடு, இந்த மாதிரி சொல்லலாம். இப்போ தொழில் பெயர்னா இது என்ன சொல்றது? பெறுதல் வருமா? தொழில் பெயர்னா பெறுதல், அல்தல், ஐக்கை வரும். முதல்நிலைக்கு பெரு அப்படின்னு மட்டும் வரும். அதுவே பேரு அப்படிங்கிறது முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். இப்போ ஒண்ணு கிடையாது, இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்றேன். கெடுதல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கெடுதலுக்கு நீங்க எப்படி எழுதுவீங்க? கெடுதல், கெடுதல் அப்படின்னா இதுல வந்து முதல்நிலை தொழில் பெயரா சொல்லப்படுறது கெடு. சரிங்களா? இதுவே முதல்நிலை திரிந்த தொழில் பெயரா சொல்றது கேடு. இவ்வளவுதாங்க. இப்ப புரியுதா? இது தொழில் பெயர், முதல்நிலை தொழில் பெயர், முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். That's it. சுடுதல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். சுடுதல் தொழில் பெயர், சுடு முதல்நிலை, சூடு முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். அவ்வளவுதான். வேற என்ன பண்ணி நீங்க குழப்பிக்க வேணாம். இது ஓகே. நெக்ஸ்ட் வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் ஒரு வினைமுற்று இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது முற்று. வந்தவர் இருக்குன்னா அது ஒரு வினைமுற்று. சோ ஒரு வினைமுற்று வேறொரு பயனிலையை கொண்டு இன்னொரு சப்ஜெக்ட் கொண்டு வரும், வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது. இதுதான் அதனுடைய முக்கியமான ஒரு டெபினிஷன். அதை வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா என்ன சொல்றோம் அப்படின்னா, ஒரு வினைமுற்று வந்தவர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வந்தவர் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று. ஒரு வினைமுற்று அந்த பெயரின் தன்மை, இப்ப வந்தவர் இருக்குன்னா அவருடைய தன்மையை அடைந்து, வந்தவன்றது ஒரு தன்மை அடைஞ்சிருச்சு. சோ ஒரு வினைமுற்று பெயரின் தன்மை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும். வேற்றுமை உருபுகள் உங்களுக்கு தெரியும், ஐயாளுக்கு இன்னதுக்கு இருந்தாலும் நம்ம சொல்றோம். வந்தவர் இருக்கு அப்படின்னா அந்த வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையாளி பெயர். சரிங்களா? சோ இதுல இன்னும் நம்ம எக்ஸாம்பிள் நம்ம போகணும்னா, இது வந்து தன்மை, முன்னிலை, படர்க்கை என்ற மூன்று இடங்களையும் மூன்று காலங்கள், இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், மூன்று காலங்களையும் வரும். வந்தவர் அவர்தான். இந்த எக்ஸாம்பிள் வந்தவர் அவர்தான். இப்ப இதுல பாருங்க, வந்தவர் அவர்தான். இது வீமா இருக்கு.
வந்தவர் அவர்தான். இப்ப பாருங்க, இந்த இடத்துல ஒரு வினைமுற்று வந்தவர் அதோட முடிஞ்சிருச்சு. பட் வேறொரு பயனிலை அவர்தான், யாரு? இவர் தான் குறிக்குது. ஏன்னா இந்த பெயர், அதாவது என்ன சொல்ற, நான் ஸ்டார்டிங்ல சொல்லிருக்கேன், பெயரின் தன்மையை அடைந்து அப்படின்னா அவர் தான் யார சொல்லப்படும்? இவர்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு கண்டென்ட் எடுத்து நாங்க சொல்றோம். வந்தவர் அவர் தான் அப்படின்னா அப்ப அவர் தானே குறிக்கும், யாரு? வந்தவர் தானே குறிக்கும். சோ பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் பயனிலையை கொண்டு முடிஞ்சிடும். இந்த இடத்துல பாருங்க, அவர் தான் அதோட முடிஞ்சிருச்சு. சோ இப்படி முடிஞ்சிருச்சு அப்படின்னா அது வினையாளி பெயர். சரிங்களா? எக்ஸாம்பிள் வந்து டிஃப்ரெண்டா இருக்குங்க ரொம்ப. என்ன சொல்றது, பொறுத்தார் பூமி ஆழ்வார், இந்த வார்த்தை பேஸ் பண்ணி வரும். பூமி ஆளக்கூடியவர் யார்? அந்த பொறுத்தவர் தான். சோ அந்த இதுவும் முடிஞ்சிடும், அதுவும் முடிஞ்சிடும். இப்ப பாருங்க, வந்தவர் இதோட முடிச்சிட்டீங்க அப்படின்னா என்னுடைய பொருளை முடிஞ்சு போச்சு. வந்தவர் அவ்வளவுதான் முடிஞ்சிடும். அவர்தான் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாலும் யாரா இருக்கு அப்படின்னு யோசிக்கலாம். அப்போ முன்னாடி இருக்க இந்த ஆளையும் கொண்டு வந்து இதுவும் முடியணும், இதுவும் முடியணும், இப்படி ரெண்டு முடிவோட வரணும். சோ அது வினையால் அணையும் பெயர், இந்த சப்ஜெக்ட்ல அணையக்கூடிய பெயர் அப்படிங்கிறது என்னுடைய கண்டென்ட். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இந்த ஏரியா ரொம்ப முக்கியமானது. இதை நீங்க ஒரு நிமிஷம் நீங்க கிளாஸ் கவனிச்சு நீங்க படிங்க. எக்ஸாம்ல கண்டிப்பா வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ஒரு வீடியோ நான் சந்திப்பேன். Thank you.